கலைஞர் பொன்முடியை கூப்பிட்டு வச்சு செருப்பால ஒன்னு அடிப்ப அறிவில்லையாடா உனக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு நான் திண்டிவனத்தில் அப்ப படிச்சிட்டு இருந்தேன் அப்போ ஒரு எலெக்ஷன் வந்தது அந்த எலெக்ஷன்ல அங்க அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு திடீர்னு ராத்திரில ஒருத்தன் எவனோ செருப்பு மேல போட்டான் போட்ட உடனே அங்க ஒரே பரபரப்பு அடிச்சுக்கிறாங்க ரெண்டு சமுதாயம் அடிச்சுக்கிச்சு ராத்திரி இருந்து அடிச்சுக்கிச்சு கலவரம் அங்க பிரச்சனை இங்க எதுக்கு தேர்தல் நேரத்தில் உடனே யாரை பிடிச்சாங்கன்னு பார்த்தா எப்போ ஏதோ அந்த செருப்பு போடுற மாலை போடுறோன்னு புடிச்சிட்டாங்க புடிச்ச பார்த்தா அந்த செருப்பு மாலை போடுறோன்னு அனுப்பிச்சது யார் தெரியுமா ஏதோ நம்ம ஒரு ஏஜி சம்ப சொன்ன ஒரு குடிகாரங்க சுத்திட்டு இருக்கா நம்ம ஐயாவை உரிமையில பேசிட்டு இருக்க பொன்முடி இது உடனே ஆனா கலைஞருக்கு தெரிஞ்சது கலைஞர் பொன் கலைஞர் பொன்முடியை கூப்பிட்டு வச்சு செருப்பால ஒன்னு அடிப்பு அறிவில்லையாடா உனக்கு அறிவில்லையாடா உனக்கு கலைஞர் கேட்டார் ஆனா நான் இது வேற மேடம் ஏன்பா இது எலெக்ஷன் மேடம் இது நான் மாட்டை என்னென்னமோ பேசிட்டு நான் இப்படிலாம் பேச மாட்டேன் நான் ஏன் எல்லாம் என் மண்ணு இது என் மண்ணு என் மண்ணில் வந்து பேசினா எனக்கு வேற மாதிரி பேச தோணுது எனக்கு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவேன் இது நடந்தது உள்ளேக்குள்ளே எல்லா சமாச்சாரமும் வெளியில் கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க நாறி போயிடும் மயிறு இழையில ஜெயிலுக்குள்ளே போகாம தவிச்சிட்டேன் நான்

பாரத பிரதமர் நரேந்திர மோடி மேடையில் பேசுறாரு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவிலே மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பேசுகிறார்கள் ஐயாவுடைய அனுபவம் அன்புமணி ராமதாஸ் திறமை தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு தேவை என்று பிரதமர் அவருக்கு பேசுகிறார்கள் நீ தேர்தல் பிரச்சார தள்ளாடிட்டு நீ ஐயா உரிமையில பேசிட்டு இருக்க என்ன நடக்குது தெரியாத என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு